Life Tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் நான்கு நடுவர்கள் தங்கள் தீர்ப்புகளை வழங்கி வருகின்றார்கள். அதில் பிரபலமாக பார்க்கப்படுகின்ற சீனிவாஸ், பாடகர் vijay பிரகாஷ், பாடகி ஸ்வேதா மோகன், பாடகி சைந்தவி என்ற நாலு நடுவர்களும் தொடர்ந்தும் பங்கு பற்றி தங்கள் தீர்ப்பின் ஊடாக போட்டியாளர்களின் வெற்றியை தெரிவு செய்து வருகின்றார்கள். அத்துடன் இறுதிப் போட்டிக்காக மக்களின் செல்வாக்கும் கேட்கப்படுகின்றன. இவர்களின் நடுவர் தீர்ப்பில் பல குளறுபடிகள் இருப்பதாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இருந்தாலும் தாங்கள் திறமையான தீர்ப்புகளை மட்டும் வழங்கி வருவதாக அவர்கள் கூறுகின்றார்கள். Saregamapa போட்டி என்னும் பொழுது அதில் சங்கீத நுணுக்கங்கள் பார்க்கப்பட்டே தீர்ப்புகள் வழங்கப்படும் என்று இந்த நடுவர்கள் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே நடுவர்கள் தொடர்பான விமர்சனங்கள் மேலெழுந்து வருவதால் இந்த நடுவர்களில் சிறந்த தீர்ப்பை வழங்கக்கூடியவர் யார் என்று பலரும் கேள்விகளை எழுப்புகின்றார்கள். அதில் சீனிவாசா, vijay பிரகாஷா, ஸ்வேதா மோகனா, சைந்தவியா என்று கேள்வி கேட்கப்படுகின்றது. ரசிகர்களே, நீங்களும் இதில் யார் சிறந்தவர் என்பதை அந்த Saregamapa இயக்குநருக்கு தெரியப்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்று life tamil செய்திகள் கருத்துக்களை கூறிக்கொள்ள விரும்புகின்றன. Saregamapa நிகழ்ச்சி தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு நேர்மையான தெளிவான தீர்ப்புகள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதுவே அவர்களின் அவா. தொடர்ந்தும் இது போன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.